வணக்கம். amaichar duraimurugan அவர்களை கைது செய்ய பார்த்த அமலாக்கத்துறை உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயலால் ஏற்பட்ட ட்விஸ்ட் இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
உடனடியாக வரும்
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்த மூன்றாவது நாளில் தமிழகத்தின் ஆளும் கட்சியான திமுகவை குறிவைத்து மத்திய அரசின் அமலாக்கத்துறை களமிறங்கியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
தமிழகத்தின் அதாவது
அதாவது இந்த ஆண்டின் முதல் குறியாக திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகனை நோக்கி பாய்ந்திருக்கிறது அமலாக்கத்துறை.
அதாவது
அதாவது நேற்று காலை ஒன்பது மணி அளவில் பத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் amaichar duraimurugan அவர்கள் வீடு அமைந்துள்ள காட்பாடி காந்தி நகருக்கு சென்றனர்.
ஆனால்
ஆனால் நேற்றைய தினம் amaichar duraimurugan அவர்களும் அவரது மகன் கதிரானந்த் அவர்களும் வீட்டில் இல்லை.
அமைச்சர்
amaichar duraimurugan அவர்கள் சென்னையில் இருந்தார். அதேபோல் கதிரானந்த் அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
இப்படிப்பட்ட
நிலையில் வீட்டை திறக்க வேண்டும், அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது அவர்களுடைய அங்கீகாரம் பெற்றவர்கள் இங்கே இருக்க வேண்டும் என அங்கு வந்திருந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியிருக்கின்றனர்.
ஒருவேளை
ஒருவேளை அவர்களுக்கு சம்பந்தப்பட்டவர்களோ அல்லது அங்கீகாரம் பெற்றவர்களோ வரவில்லை என்றால் வீட்டை பூட்டி சீல் வைத்துவிட்டு செல்ல வேண்டியிருக்கும் என்று அதிகாரிகள் கூறியிருந்தனர்.
இந்த தகவல்கள்
தகவல்கள் உடனடியாக கதிரானந்திற்கும் தெரிவிக்கப்பட்டது. அவரும் சில நிமிடங்களில் நான் வெளிநாட்டில் இருப்பதால் உடனடியாக வீட்டுக்கு வர முடியாது என்றும், எனவே என்னுடைய நம்பிக்கைக்குரிய மூன்று பேர் முன்னிலையில் நீங்கள் சோதனை நடத்தலாம் என்றும் அமலாக்கத்துறை அலுவலக உயர் அதிகாரிகளுக்கு மெயில் அனுப்பியிருக்கிறார்.
எனவே அதன்படிதான்
அப்படிதான் நேற்றைய தினம் பகுதி செயலாளரும் துணை மேயருமான சுனில், திமுக நிர்வாகி பன்னியராஜா, வழக்கறிஞர் பாலாஜி ஆகியோர் முன்னிலையில் சோதனை நடைபெற்றது.
இவையெல்லாம்
முடிந்து வீட்டிற்குள் நுழைந்து சோதனை நடத்தவே பிற்பகல் இரண்டு மணி ஆகிவிட்டது.
முன்னதாக
அமலாக்கத்துறை அதிகாரிகள் துரைமுருகன் அவர்களது வீட்டுக்குள் நுழைய முற்பட்ட போது கதிரானந்த் அவர்களது அதிகாரம் பெற்ற அந்த திமுக நிர்வாகிகள், உங்களையும் சோதனை செஞ்சுதான் உள்ளே அனுப்பணும், ஏதாவது வச்சு எடுத்துட்டீங்கன்னா என்ன பண்றது என்று கேட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகளை அதிர வைத்தனர்.
இருங்க இருங்க அதன்படி
அப்படி வந்தவர்களில் இரண்டு பெண் அதிகாரிகள் இருந்தனர். அவர்களின் கைப்பையை மட்டும் சோதனை செய்துவிட்டு உள்ளே அனுப்பிய திமுக நிர்வாகிகள் ஆண் அதிகாரிகளை முழுமையாக சோதித்துவிட்ட பிறகுதான் வீட்டுக்குள் அனுமதித்தனர்.
மற்ற இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க, இதற்கிடையே ரெய்டு தகவல் கிடைத்த போது சென்னை கூட்டுறவுபுரத்தில் உள்ள தனது இல்லத்திலிருந்த amaichar duraimurugan அவர்கள் உடனடியாக புறப்பட்டுச் சென்று தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தார்.
முதலமைச்சர்
mk Stalin அவர்களை சந்தித்த பிறகு துரைமுருகன் அவர்கள் சென்னையிலிருந்து ரெய்டு நடக்கும் தனது காட்பாடி வீட்டுக்கு விரைந்து வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால்
நேற்று மாலையில்தான் துரைமுருகன் அவர்கள் காட்பாடி வீட்டிற்கு செல்ல மாட்டார் என்ற தகவல் கிடைத்தது.
அதாவது
வரும் ஜனவரி ஆறாம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றம் கூட இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் துரைமுருகன் அவர்கள் சென்னையிலிருந்து புறப்பட்டு தனது வீட்டிற்கு சென்றால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவரிடம் விசாரணை நடத்தவும் வாய்ப்பு இருக்கிறது.
அங்கே ஏனென்றால்
என்றால் நேற்றைய தினம் அமலாக்கத்துறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கைப்பற்றப்பட்ட பண விவகாரத்தை மட்டும் விசாரிக்க வரவில்லை. மாறாக மணல் குவாரிகள் தொடர்பாகவும் அமலாக்கத்துறை தொடர்ந்து பல்வேறு அதிகாரிகளை விசாரித்து வருகிறது. இதன் காரணமாக அமைச்சர் துரைமுருகன் அவர்களிடமும் அது பற்றி விசாரிப்பதற்கு இதை ஒரு வாய்ப்பாக அவர்கள் பயன்படுத்தக்கூடும்.
அமைச்சர்
இதனால் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்த போது துரைமுருகன் அவர்களிடம் நீங்கள் காட்பாடிக்கு செல்ல வேண்டாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது.
உடனடியாக இதன் காரணமாகவே
நேற்றைய தினம் amaichar duraimurugan அவர்கள் காட்பாடிக்கு செல்லவில்லை என்றும் சொல்லப்படுகிறது.
இதற்கிடையே
இன்னும் ஒரு வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக அமைச்சர்களை குறிவைத்து மத்திய பாஜக அரசு இதுபோன்ற ரெய்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்பதால் திமுக மேலிடமும் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளது.
அடுத்தடுத்து இந்த நிலையில்.
amaichar duraimurugan அவர்களது வீட்டில் நேற்று பிற்பகலிலிருந்து அமலாக்கத்துறையினர் நடத்தி வந்த சோதனை இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு முடிவுக்கு வந்தது.